ஆண்களுக்கு மீசை மற்றும் தாடி தனி அழகுதான். மீசை வந்துவிட்டாலே ஆண்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும் என்று கூட சிலர் கூறுவர். ஆனால் சில ஆண்களுக்கு 20 வயதை கடந்தும் கூட மீசை வருவதில்லை. சிலருக்கு மீசை தாடி வந்தாலும் அது அடர்த்தியாக இருப்பதில்லை. மீசை தாடி வேகமாக வளர அடிக்கடி ஷேவிங் செய்ய வேண்டும் என்று கூறுவர். ஆனால் அடிக்கடி அப்படி செய்வதன் மூலம் உண்மையில் மீசை தாடி வளருமா என்றால் நிச்சயமில்லை. அடிக்கடி ஷேவிங் செய்வதன் மூலம் ஏற்கனவே இருக்கும் முடி சற்று தடிமனாக மாறுமே தவிர அடர்த்தியாக வராது. பொதுவாகவே முகத்தில் இறந்த செல்கள் அப்படியே தங்கியிருக்க வாய்ப்புகள் அதிகம். நாம் பயன்படுத்தும் சோப்பு மூலம் இவைகள் சில நேரங்களில் வெளியேறுவதில்லை. ஆகையால் நாம் குளிக்க செல்வதற்கு முன்பு சுத்தமான டூத் பிரஷை பாலில் தொட்டு முகத்தில் எங்கெல்லாம் தாடி மீசை அடர்த்தியாக வளர வேண்டுமோ அங்கெல்லாம் மென்மையாக சிறிது நேரம் தேய்த்து முகம் கழுவிவிட்டு பிறகு குளிக்கலாம். இப்படி வாரத்தில் 3 முறை செய்வது நல்லது. இதுபோன்ற உடல் ஆரோக்கியத்திற்கு பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள நமது Healthy Life YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.